ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கும் நமக்கும் இடையே பாலமாக இருப்பது ஜெபம். நாம் ஜெபிக்கின்ற பொழுது கடவுளிடம் பேசுகின்றோம். நாம் ஜெபிக்கின்ற பொழுது கடவுளுக்கு அருகில் செல்கின்றோம். நாம் ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் நம்முடைய தேவையை அறிந்திருக்கின்றார். எனவேதான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கின்றார். கடவுளோடு நெருக்கமான வாழ்வு. பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் ஒன்றிலே நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவருக்கு உகந்த பிள்ளை யார் என்று வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவருடைய சட்டத்திட்டத்தை இரவும் பகலும் சிந்திக்கக்கூடியவர்கள் ஆண்டவருக்கு உரியவர்கள், நற்பேறு பெற்றவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்றால், நீரோடைக்கு அருகில் நடப்பட்ட மரங்களைப் போல எந்நாளும் செழித்து வளரக்கூடிய வாழ்க்கை என்று சொல்லப்படுகிறது. நாம் ஜெபிக்கின்ற பொழுது கடவுளுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்கின்றோம். இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். முதலாவதாக, கடவுள் சுயநலத்தோடு அல்ல, பிறர் நலத்தோடு நம்மை ஜெபிக்க கற்றுக் கொடுக்க நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையே என்று அவர் ஜெபிக்கவில்லை, மாறாக தன்னுடைய தந்தையை நமக்கு தந்தையாக கொடுத்து விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி ஜெபிக்க நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். இதோடு மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது தன் தாயை நமக்கு தாயாக கொடுக்கின்றார். ஆண்டவர் எப்போதும் சுயநலத்தோடு இருந்ததில்லை, மாறாக பிறர் வாழ வேண்டும், பிறரை வாழ்விக்க வேண்டும், அதுதான் என் வாழ்வு, அதுதான் என் சித்தம் என்று சொல்லி ஆண்டவர் தன்னையே கையளிப்பதை பார்க்கின்றோம். ஆக ஜெபத்தினுடைய முதல் நோக்கம் நாம் பிறருக்காக ஜெபிக்க வேண்டும் என்ற நோக்கம். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவரை மகிமைப்படுத்துவது, ஆண்டவரை போற்றுவது, ஆண்டவரை புகழ்வது என்று பார்க்கின்றோம். மூன்றாவதாக, பல நேரத்திலே இந்த ஜெபத்திலே நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், நம்முடைய ஜெபத்தினால் கடவுளை மாற்றிவிடலாம் என்று நினைக்கின்றோம். ஜெபம் என்பது கடவுளை மாற்றுவதல்ல, மாறாக நம்மை நாம் மாற்றிக்கொள்வது. நாம் உண்மையாக ஜெபிக்கின்ற பொழுது நம்மையே நாம் மாற்றிக்கொள்கின்றோம். இறைவனினுடைய சித்தத்திற்காக, இறைவனுடைய விருப்பத்திற்காக நான் என்னை மாற்றிக்கொள்கிறேன் என்பதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை தான் நாம் இணைந்து ஜெபிக்கின்றோம். அதே போல அன்றாட தேவையை நிறைவேற்றும் ஆண்டவர் நம்மையும் இணைந்து கேட்கின்றார். மனிதர்கள் தேவையில் இருக்கின்ற பொழுது அவர்களுடைய தேவையை நாமும் நிறைவேற்ற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், எவ்வாறு மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வந்து அதனுடைய செயலை மிகச் சிறப்பாக செய்து மீண்டும் திரும்பிச் செல்வது போல கடவுளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இந்த உலகில் உள்ள மனிதருக்கு ஆசீர்வாதத்தை தருவது போல நம்முடைய ஜெபமும் பிறருக்கு ஆசீர்வாதத்தை தருவதாக பார்க்க வேண்டும். இறுதியாக நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் ஜெபிக்கின்ற பொழுது தூயவர்களாக மாற வேண்டும், மன்னிக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். பிரியமானவர்களே, மனதிலே வன்மத்தோடு மன்னிக்காத மனதோடு நாம் இருக்கின்ற பொழுது கடவுள் அந்த ஜெபத்தை எப்படி கேட்க முடியும்? ஏனெனில் நம்முடைய உள்ளமெல்லாம் வன்மத்தோடு இருக்கின்றது, கோபத்தோடு இருக்கின்றது, பொறாமையோடு இருக்கின்றது, சண்டையோடு இருக்கின்றது. இதையெல்லாம் தூக்கி எறிந்த பின்புதான் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு அவர் செவி கொடுப்பதாக பார்க்கின்றோம். எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், நீ பலி செலுத்த வருகின்ற பொழுது உன்னுடைய உள்ளத்திலே உன்னுடைய சகோதரரோடு ஏதாவது மனத்தாங்கல் ஏற்பட்டது என்றால் அந்த காணிக்கையை அப்படியே வைத்துவிட்டு உன் சகோதரோடு நல்ல உறவை ஏற்படுத்திக்கொள் என்று குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் சகோதரர்களையோ சகோதரிகளையோ மனதார மன்னித்து விடுவோம். ஒருவேளை அவர்கள் நம்மை மன்னிக்காவிட்டாலும் கூட பரவாயில்லை, நான் உன்னை மனதார மன்னித்து விட்டேன், என்னுடைய உள்ளத்திலே நான் உன்னை சுமந்து கொண்டிருக்கவில்லை, மாறாக ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து விட்டேன், உன்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன் என்ற உணர்வோடு நாம் வருகின்ற பொழுது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்பதாக பார்க்கின்றோம். எனவே என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் கற்றுக் கொடுத்தவாறு நாம் ஜெபிப்போம். நமது இல்லத்திலே ஜெபிப்போம். இல்லத்திலே ஆண்டவருக்கு என்று ஒரு ஜெப கோட்டையை நாம் கட்டி எழுப்புவோம். ஆண்டவர் நமது இல்லத்திலே தங்கி நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.
இறைவா.